இந்த கருப்பன் சொல்ல போகும் உண்மையை மட்டும் நீ எக்காரணம் கொண்டும் நிராகரித்து விடாதே. உன்னை நினைத்து கொண்டு ஒருவர் உன் வீட்டிற்கு வெளியே நின்று கொண்டு கதறி அழுது கொண்டே இருக்கின்றார். வீட்டிற்குள் வர முடியாமல் தவித்து கொண்டே இருக்கின்றார். சமீபத்தில் இறந்து போன உன் வீட்டின் ஆன்மாதான் இப்படியெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். என் தங்க பிள்ளையே, உன் மனதின் வலிகளை புரிந்து கொண்டுதான் உனக்கான உதவிகளை செய்வதற்குத்தான் அவர் எப்படியாவது உன் வீட்டிற்குள் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தார். ஆனால் உன்னை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் உன்னை வரவிடாமலும் அவரை உள்ளே வரவிடாமலும் அங்கு தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றது. வருவது யாரென்ற உண்மையை நீ விட்டு விடாதே. உன் உறவான அந்த இரத்த ஆன்மா உன் வாழ்க்கையை மாற்றப் போகும் அதிரடி திருப்பத்தை இங்கு ஏற்றுக்கொள்ளத்தான் போகிறார்கள். எந்த ஒன்றை பெற வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டு இருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நிலையை மட்டும் உருவாக்கிக்கொள். எதை எதிர்நோக்கி இருக்கின்றாயோ அதை தருவதற்காக அந்த கருப்பனை வந்து இருக்கும் போது உன் மனம் தளர்ந்து விடாதே. எத்துணை சோகங்கள் என்று நீ என்னிடத்தில் வந்து இருக்கின்றாயே, அதன் பிறகு சற்றும் நீ யோசித்து கொண்டு இருக்காதே. என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற கவலையெல்லாம் விட்டொழித்து விட்டு உனக்கான பாதையை தெளிவுபடுத்தத்தான் அந்த இரத்த உறவான ஆன்மா வந்து இருக்கின்றார். எப்படி தெரியுமா? உன்னை சுற்றி சில பேர் இருந்து கொண்டு உன் வெற்றியை அங்கு தடுத்து கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கு மேல் முடியவே முடியாது என்று அங்கு சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் முடியும் என்ற நம்பிக்கையில்தான் இந்த கருப்பன் உனக்காக பொறுப்பை நான் கொடுத்திருக்கின்றேன் என்று நீ தெரிந்துவிட்ட பிறகும் அந்த முயற்சியிலிருந்து அவர் சொன்ன வார்த்தைக்காக ஏன் பின்வாங்க நினைக்கின்றான்? அவர் உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சியும் உன்னை சுற்றி நடக்கும் வெற்றியும் தடுப்பதற்குத்தான் இத்தனை வேலைகள் அங்கு செய்து கொண்டிருக்கின்றார் என்று நான் தெரிந்துவிட்ட போதிலும் இனியும் அமைதி காப்பது கிடையாது. என் பிள்ளையே, உனக்கு வர வேண்டியது என்னவோ, உனக்கு கொடுக்க வேண்டியது என்னவோ, உன் வாழ்க்கையை நான் அங்கு காப்பாற்றுவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்குமே மனம் வருந்த வேண்டாம். இந்த அப்பனின் ஆசியோடு உனக்கான வெற்றியை பெறுவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். உனக்கான நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. உன் நிலைமை இன்னும் சிறப்பான மாறுவதற்கான வெற்றியை தருவதற்குத்தான் இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன்னை நிராகரித்தவர்களே உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலையை உருவாக்குவதற்கு இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும் போது அதுவும் ஒரு வகை வெற்றிதானே. உலகில் யாருமே தானாக முன்னேறியவர்கள் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது.
ஆனால் அதை தாண்டி ஜெயிப்பதற்கான விஷயத்தை நான் இந்த கருப்பன் உனக்கு ஒவ்வொரு முறையும் சொல்லி கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். இதோ என்னோடு சேர்ந்து உன் இரத்த உறவான ஆன்மாவும் உன் வெற்றியை பெறுவதற்கு அங்கு வந்து விட்டார்கள். நடப்பது எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், வருவதை பற்றி நீ கலங்கிக் கொள்ளாதே. உன் மனதில் நீ தெளிவாக இருக்கின்ற பொழுதிலே உன் தடைகள் அத்தனையும் என்னால் அகற்றப்பட்டு விட்டு உனக்கான வழியை நான் தெளிவுபடுத்தத்தான் வந்து இருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உன் மனதின் வலியும் ரணத்தையும் நான் அறிந்து விட்ட பிறகு அதிலிருந்து காப்பாற்றாமல் இருப்பேனா? சந்தோஷத்தை நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய்து கொண்டே இரு. உன் மனம் வலி தாங்க முடியாத நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கின்றது. எனக்கு முன்னால் நின்று கொண்டு அப்பனே கருப்பா என்று அழுது கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் என்னை நம்பி முழுவதுமாக சரணடைந்து பார். உன் வெற்றியை இங்கு நான் தருவதென்று உறுதியேற்ற பிறகும் உன் மனதில் இருக்கின்ற வலிகளை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொன்ன பிறகும் எதற்காக தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? உன் துன்பத்தை நீக்கி நீ கேட்ட இன்பத்தோடு நீ கேட்ட வெகுமதியோடு இந்த கருப்பன் உன் உறவான அந்த இரத்த ஆன்மாவோடு சேர்ந்து வந்து இருக்கின்றேன். எந்த தீய சக்தியாக இருந்தாலும் சரி, அதிலிருந்து விடுபட நீ நினைத்துக்கொள். என் பிள்ளையே, அந்த தடைகளையெல்லாம் உடைத்தெறிந்து விட்டு உன் வாழ்க்கையை வாழ்வாக்க வந்து இருக்கும்போது இழந்து விட்டேன் என்று எதையுமே நினைத்து கொண்டு இருக்காதே. நான் உன் தெய்வம் என்று தானே நீ நம்பிக்கொண்டு இருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது என் கட்டளையை முழு மனதோடு ஏற்றுக்கொள். நீ வெற்றி என்னும் அருள் செல்வத்தை தான் பெறப்போகிறாய். இதைவிட நான் உனக்கான மேலான சந்தோஷத்தை தருவதென்று முடிவெடுத்து விட்ட போதிலும் நீ நம்பிக்கை கொள். எனக்காக என் கருப்பனும் என் இரத்த உறவான ஆன்மாவும் வந்து கொண்டு இருக்கின்றார் என்று. என்ன வேண்டுமோ அதை என்னிடத்தில் கேட்டுவிட்டாய் அல்லவா? அதன் பிறகு சற்றும் எதற்காக யோசிக்கிறாய்? இனி உன் கண்ணீரும் கவலையும் தீர்வதற்கான வழியை நான் சொல்லத்தான் போகிறேன். எப்படியும் உன் பிரச்சனையை தீர்த்து வைக்க இந்த கருப்பன் இருக்கும் போது நீ எதை நினைத்து கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? என் கட்டளையோடு உனக்கு நடக்க வேண்டிய நல்ல காரியம் அத்தனையும் நடக்கத்தான் போகிறது. என் தங்கமே, உன் ஆத்மாவும் உன் வாழ்க்கையில் அங்கு வந்து சேர்ந்து உனக்கான வெற்றியின் பாதையின் பயணத்தை உன்னுள்ளே வலம் வந்து கொண்டிருக்கும் போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. வாழ்வில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. ஆனால் அந்த ஏமாற்றத்தின் விளிம்பில் அல்லவா நான் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றேன் என்று நீ சொல்கின்றாய். நீ சொல்வதும் யதார்த்தம்தான். ஏமாற்றங்களை நாம் எவ்வளவுதான் தடுப்பதற்கு முயற்சிகள் செய்தாலும் அது மட்டும்தான் நம் கண்முன்னே வந்து நின்று கொண்டு இருக்கின்றது. அந்த துன்பமும் துரோகமும் தான் நம் கண்முன்னே வந்து நின்று கொண்டு இருக்கின்றது என்று சொல்லிக் கொள்கிறாய். ஆனால் அத்தனை விஷயத்திலும் உன் கருப்பன் உனக்கு துணையாக உன் வெற்றியை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதில் நீ தெளிவாக்கிக் கொள். என் கண்ணின் மணியே, நடப்பதை பொறுத்திருந்து பார். நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தானே நீ என்னை வலம் வந்து கொண்டு இருக்கின்றாய். என்னை முழு பக்தியோடு வணங்கிக் கொண்டு இருக்கின்றாய். ஒரு பொழுதும் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நம்பிக்கையை இழக்காதே. உனக்கு நடக்கும் அனைத்து செயலுக்கும் அங்கு வெற்றியை தடுப்பதற்கு உன் துரோகிகளும் உன்னை அவமானப்படுத்தியவர்களும் தான் அங்கு என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அத்தனை நிலையும் தாண்டி உனக்கான வெற்றியை நான் மனந்தளராமல் தருவதற்கு வந்திருக்கும் போது எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டு இருக்காதே. உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் கருப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். எல்லா கேள்விகளுக்கும் ஏதோ ஒரு ரூபத்தில் உனக்கான வெற்றியின் பாதையை தெளிவுபடுத்த நான் தர வந்திருக்கும் போது உன் மனம் வருந்திக் கொள்ளாதே. நீ மனதில் நினைத்ததை பற்றி மனமிட்டு பேச யாரும் இல்லை என்று தானே நினைக்கின்றாய். இந்த கருப்பன் இருக்கும்போது நீ எதை பற்றி யோசிக்கிறாய்? நீ செய்த விஷயத்தில் வெற்றி பெறும் தருவாயில் இருந்து கொண்டு இருக்கும்போது அதை கைவிட முயற்சி செய்வதற்கு இங்கு பல பேர் சூழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த சூழ்ச்சி வலையை உடைத்தெறிந்து உன் இரத்த உறவான ஆன்மா தான் உனக்கான உதவி செய்வதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கிறாள். என் பிள்ளையே, உன்னை ஊக்கப்படுத்துவதற்குத்தானே யாரும் இல்லை என்று எண்ணினாய். இதோ உனக்கான தெளிவான பாதையை தெளிவுபடுத்தி கொள்வதற்கு இந்த கருப்பன் வந்து இருக்கும் போது எதற்காக நீ வருந்தி கொண்டு இருக்கின்றாய்? கலக்கங்களை தாண்டி உனக்கான சந்தோஷத்தின் பயணத்தை தருவதற்கு கருப்பன் வந்து இருக்கும் போது நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து பார்த்து நீ பதற்றம் கொள்ளாதே. உன் வெற்றியை உனக்கான பாதையை தெளிவுபடுத்த இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கும்போது வருகின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ புன்னகையோடு கடந்து விட்டு வா. முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றாய். அந்த முயற்சி ஒரு பொழுதும் வீண் போகாது. அப்படி இருக்கும்போது என்ன வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருக்கும்போது அதை முழுமையாகவே நம்ப தொடங்கு. இந்த வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகத்தான் நடக்கப் போகிறது. உன் மனதில் உள்ளதை என்னிடம் ஒப்படைத்து விட்ட பிறகும் அது நடக்குமா இது நடக்குமா என்று நீ சிந்திக்காதே. எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் உன் பாதையின் பயணத்தை தெளிவாக்கத்தானே இந்த கருப்பன் இருந்து கொண்டு இருக்கின்றேன். உன் இரத்த உறவான ஆன்மா அங்கு என்ன நடத்தி கொண்டு இருக்கின்றார் தெரியுமா? உன்னை சுற்றி நடக்கும் துரோகிகளுக்கும் அவமானப்படுத்தியவர்களுக்கும் தண்டனையை கொடுக்கத்தான் போகிறார். அவர் வரவில்லையோ என்று எண்ணி விடாதே. நம்மை விட்டு நம் அன்பானவர் பிரிந்து விட்டாரோ என்று எண்ணிக்கொள்ளாதே.
என் பிள்ளையே, உன்னை விட்டு உன் அன்பானவர் புரிந்து கொள்ளாமல் சென்றதற்கு ஒரு காரணம் இருக்கலாம். அதோ எது தெரியுமா? உன்னிடத்தில் இருப்பதற்கு தகுதி அவர் இழந்திருக்கலாம். அதனால தான் அந்த இரத்த உறவான ஆன்மா அவரை உன்னிடத்தில் இருந்து பிரித்து வைத்து கொண்டு இருக்கின்றார். ஏதோ நினைத்து கொண்டும் ஏதோ கண்கலங்கி கொண்டும் உனக்கான பாதையை நீ விட்டு விட்டு சென்று விடாதே. எது நடந்தாலும் சரி, நீ என் காலையை வந்து கரம் பற்றி விடு. இனி நடப்பதை எல்லாம் பொறுத்திருந்து பார். கவலையை விட்டு விட்டு உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை எல்லாம் என்னிடம் அங்கு மனமிட்டு பேசிக்கொள். அப்பா, இதற்கு மேல் முடியவே முடியாது என்று கீழே விழுந்து விட்டேனே என்று எண்ணிக்கொள்ளாதே. நீ எப்படி வீழ்ந்தாயோ அதே கம்பீரத்தோடு எழுவதற்கான நல்ல செயலை செய்வதற்குத்தான் இந்த ஐயன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். அதன் பிறகு எதற்காக தங்க பிள்ளையை சற்றும் யோசித்து கொண்டிருக்கின்றாய்? உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் இங்கு புரிந்து கொண்டு விட்டேன். இனி நடக்கப் போகும் எல்லா மாற்றமும் உனதாகத்தான் இருக்கப் போகிறது. நீ என்னிடம் எதை எதிர்பார்த்தாயோ அதையே அந்த இரத்த உறவான ஆன்மா செய்யத்தான் போகிறார். வருகின்ற செயல்களை நினைத்து நீ வருத்தப்படாதே. அதையே நான் பார்த்து கொள்கிறேன். இனி உனக்கு கிடைக்கப் போவது மிக பெரும் வெற்றியாகத்தான் இருக்கும். நம்பிக்கையோடு இரு. உனக்கு நல்லதை நான் நடத்துவேன். பதினெட்டாம் படி கருப்பசாமியை போற்றி.